கிறிஸ்து இயேசுவுக்குள் அன்பாய் அழைக்கப்பட்ட அன்புக்குரியவர்களே, இந்த அற்புதமான இரவு நேரத்திலும் உறங்குவதற்கு முன் உன்னதரோடு என்கிற தலைப்பிலே நாம் கர்த்தருடைய வார்த்தையை தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த வாரத்தின் இந்த திங்கட்கிழமையிலும் நாம் தொடர் போதனையாக மத்தேயு நற்செய்தி நூலை பார்த்து வருகிறோம். இன்றைக்கு நாம் பார்க்கலாம். அதற்கு முன்பாக நாம் ஜெபிப்போம். சகல நன்மைகளுக்கும் ஊற்றுக்கும் உறைவிடமாய் இருக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, எங்களை நீர் இந்த உலகத்திலே படைத்து எங்களை நீர் நடத்துகிற விதங்களை எண்ணி உமக்கு நன்றி சொல்லுகிறோம் அப்பா. எத்தனையோ பேருக்கு கிடைக்காத மாபெரும் சிலாக்கியத்தை, உம்முடைய அளவற்ற ஐஸ்வர்யத்தை, உம்முடைய மகிமையை எங்களுக்கு தந்து அருளப்பட்ட கிருபைகளை நாங்கள் அறிவிக்க தனக்கு கொடுக்கப்பட்ட அந்த மகிமையை எங்களுக்கு தந்து ஆண்டவரே உம்முடைய சார்பிலே எங்களை நிற்க வைத்த இந்த ஊழியத்துக்காக நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். உம்முடைய மேலான கிருபை எங்களை ஒவ்வொரு நாளும் தாங்குகிறது, எங்களை நடத்துகிறது, எங்களை பாதுகாக்கிறது. நன்றி சொல்லுகிறேன். இந்த வேளையும் நீர் பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. உம்முடைய வார்த்தையின் வல்லமைகள் எங்கள் ஒவ்வொருவருக்குள்ளும் மனதிலே பிரகாசமுள்ள மனக்கண்களை தந்து நீர் நடத்தும். கற்றுத்தாரும், கற்றுக்கொள்ள விரும்புகிறோம் ராஜா. நீர் பேசும், நாங்கள் கேட்கிறோம். வாயின் வார்த்தைகள் இருதயத்தின் தியானம். இந்த வேளையில உமக்கு முன்பாக ஒவ்வொருடைய சிந்தனைகளும் உமக்கு பிரியமாய் அமையட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் நல்லவர். ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய மேலான கிருபைகளை நாம் அனுபவிக்கிறோம். ஆகவே நான் இருப்பது அவருடைய பெலன். அதனால உம்முடைய பெலனிலே நான் இருக்கிறதுனால அன்பு கூறுகிறேன் என்று சொல்லி பழைய ஒரு பாடல், ஒரு 2-3 சரணங்களை பாடலாம். கர்த்தாவே என் பெலனே, உம்மில் அன்பு கூறுகிறேன். துருகமும் நீர், கேடகமும் நீர், இரட்சணிய கொம்பும் அடைக்கலம் நீர். கர்த்தாவே என் பெலனே, உம்மில் அன்பு கூறுகிறேன். கர்த்தாவே என் பெலனே, உம்மில் அன்பு கூறுகிறேன். துருகமும் நீர், கேடகம் நீர், இரட்சணிய கொம்பும் அடைக்கலம் நீர். துருகமும் நீர், கேடகம் நீர், இரட்சணிய கொம்பும் அடைக்கலம் நீர். கர்த்தாவே என் பெலனே, உம்மில் அன்பு கூறுகிறேன். ரட்சிப்பின் கேடகம் எனக்கு தந்தீர், உமது கரம் என்றும் என்னை உயர்த்தும். ரட்சிப்பின் கேடகம் எனக்கு தந்தீர், உமது கரம் என்றும் என்னை உயர்த்தும். புனிதனுக்கு நீர் புனிதரென்றோ, புனிதனுக்கு நீர் புனிதன் நன்றோ, புதிய கிருபையின் உறைவிடமே, புதிய கிருபையின் உறைவிடமே. கர்த்தாவே என் பெலனே, உம்மில் அன்பு கூறுகின்றேன். உம்மாலே ஓர் சேனைக்குள் பாய்வேன், உம்மாலே மதிலை தாண்டினேன். உம்மாலே ஓர் சேனைக்குள் பாய்வேன், உம்மாலே மதிலை தாண்டினேன். வார்த்தையை நான் என்றும் தொடர்கின்றேனே, வார்த்தையை நான் என்றும் தொடர்கின்றேனே. சதா காலமும் ஜெயம் பெற்றேன், சதா காலமும் ஜெயம் பெறுறேன். கர்த்தாவே என் பெலனே, உம்மில் அன்பு கூறுகின்றேன். பெலத்தினால் என்னை இடை கட்டி மான்களின் கால்களை போலாக்கி, பெலத்தினால் என்னை இடை கட்டி மான்களின் கால்களை போலாக்கி, நீதியின் சால்வையை எனக்கு தந்து, நீதியின் சால்வையை எனக்கு தந்து, உயர் ஸ்தலத்தில் என்னை நிறுத்துகிறீர், உயர் ஸ்தலத்தில் என்னை நிறுத்துகிறீர். கர்த்தாவே என் பெலனே, உம்மில் அன்பு கூறுகின்றேன். துருகமும் நீர், கேடகம் நீர், இரட்சண்ய கொம்பும் அடைக்கலம் நீர். துருகமும் நீர், கேடகம் நீர், இரட்சண்ய கொம்பும் அடைக்கலம் நீர். கர்த்தாவே என் பெலனே, உம்மில் அன்பு கூறுகின்றேன். நீதியின் சால்வையை நமக்கு தந்து பலத்தினால் நம்மை இடைக்கட்டி உயர் ஸ்தலங்களிலே நம்மை நிற்க செய்கிற தேவன். எலியா தான் எடுத்துக்கொள்ளப்படுவதற்கு முன்பாக எலிசா அவனிடத்துல கேட்ட இரட்டத்தனையான ஆசீர்வாதம் என்ன அப்படின்னா, நான் எடுத்துக்கொள்ளப்படுவதற்கு முன் என் சால்வையை நீ பிடித்து கொண்டால் இரட்டத்தனையான ஆசீர்வாதம். ஏனென்றால் எலியா வந்து மிக அற்புதமான காரியங்களை எல்லாம் செய்திருக்கிறார். மிகப்பெரிய தீர்க்கதரிசி. அவரை விட மேலான காரியங்களை செய்யணும். அந்த அந்த எமோஷனல் அந்த எலிசா கிட்ட இருந்தது. அதே மாதிரி அவர்கள் ஒவ்வொன்றாக கடந்து போகிறார்கள். எடுத்துக்கொள்ளப்படும் பொழுது அவன் சால்வை பிடித்துக் கொள்கிறான்.
இரட்டத்தனையான ஆசீர்வாதங்கள், மாபெரும் காரியங்களை அவர் செய்ததாக வேதத்தில் பார்க்கிறோம். இன்னைக்கு நமக்கு தேவன் என்ன சால்வை கொடுத்திருக்கிறாரு? நீதியின் சால்வையை தேவன் நமக்கு தந்திருக்கிறார். நாம் இன்றைக்கு தொடர் போதனையாக மத்தேயு நற்செய்தி நூலை பார்த்து வருகிறோம். அதை இன்றைக்கு நாம் பார்க்கலாம். மத்தேயு 3ஆம் அதிகாரம் 11வது வசனம் 12வது வசனத்தை நாம் பார்த்திருக்கிறோம். தொடர்ந்து அந்த அதிகாரத்தின் இறுதி வரைக்கும் இப்பொழுது இயேசு கிறிஸ்து ஞானஸ்நானம் எடுக்கும்படி யோவான் இடத்தில் வருகிறார். அப்பொழுது அங்கு என்ன நடக்கிறது? தூற்றுக்கூடை அவர் கையில் இருக்கிறது, களஞ்சியத்தை சேர்ப்பார் என்று சொல்லி அவருடைய நியாய தீர்ப்பை குறித்து அங்கு அறிவிக்கிறார். அப்பொழுது யோவானால், 13 வாசிக்கிறோம் பாருங்க, யோவானால் ஞானஸ்நானம் பெறுவதற்கு இயேசு கலிலேயாவை விட்டு யோர்தானுக்கு அருகே அவனிடத்தில் வந்தார். இயேசு ஞானஸ்நானம் பெறும்படிக்கு வருகிறார். இதற்கு முன்பாக யோவான் அறிவித்த காரியம் என்ன? எனக்கு பின் ஒருவர் வருகிறார், அவர் என்னிலும் மேன்மையுள்ளவர், வல்லவர், அவருடைய பாதரட்சியின் வாரை அவிழ்க்கிறதற்கு கூட நான் பாத்திரன் அல்ல, அவர் பரிசுத்த ஆவியினாலும் அக்கினியினாலும் உங்களுக்கு ஞானஸ்நானம் கொடுப்பார் என்று சொல்லி அவரை குறித்து மேன்மையாக சொன்ன அதே நிலையிலே இப்பொழுது அதே நபர் வருகிறார். அவரிடத்திலே அவர் வந்து எனக்கு ஞானஸ்நானம் கொடுக்க வேண்டும் என்று சொல்லும் பொழுது யோவான் அவருக்கு தடை செய்கிறார். அடுத்த வசனம் பாருங்க. யோவான் அவருக்கு தடை செய்து, நான் உம்மாலே ஞானஸ்நானம் பெற வேண்டியதா இருக்க நீர் என்னிடத்தில் வரலாமா? நல்ல கேள்விதான். ஆண்டவரே, நான் உம்மை குறித்து தெளிவாக எனக்கு அறிவிக்கப்பட்டிருக்கிறது, நீர் பரிசுத்த ஆவியினாலும் அக்கினியினாலும் ஞானஸ்நானம் கொடுக்கிறவர், நான் தண்ணியில தானே கொடுக்கிறேன், நீ என்கிட்ட வந்திருக்கிறீங்களே, இது நியாயமா? என்னிடத்தில் வரலாமா என்று அவன் கேட்க, அப்பொழுது இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, இப்பொழுது இடம் கொடு, இப்படி எல்லா நீதியையும் நிறைவேற்றுவது நமக்கு ஏற்றதாய் இருக்கிறது என்றார். அப்பொழுது அவருக்கு இடம் கொடுத்தான். பாருங்க, யோவான் ஸ்நானனுடைய நிலையே மிகப்பெரிய உன்னதமான ஒரு தாழ்மையை நாம் பார்க்கிறோம். அவன் இன்னொரு இடத்துல பாத்தீங்கன்னா, நான் சிறுகவும் அவர் பெருகவும் என்று சொல்லி தன்னை தாழ்த்தின அனுபவத்தை நீங்க பார்க்கலாம். ஆனா இங்க இயேசு கிறிஸ்து அதை விட மேலான ஒரு படிக்கு அவர் போகிறது இங்க பார்க்கிறோம். அவரால் எல்லாம் செய்ய முடியும், ஆனா அவர் செய்ய அங்க இடம் கொடாமல் இப்பொழுது நீதியை நிறைவேற்ற நீ இடம் கொடு. எப்ப என்னது? நீதியை செய்து நிறைவேற்றுவதற்கு நீ இடம் கொடு. அவர் சொல்றாரு அடுத்தது, நமக்கு ஏற்றதா இருக்கிறது. நான் செய்ய வேண்டியதுதான் கிடையாது, நம்ம எல்லாம் சேர்ந்து செய்கிற அந்த ஒன்னஸ் அங்க தேவன் அறிவிக்கிறத பார்க்கலாம். யோவானை விட, அதனாலதான் ஆண்டவருக்கு ஒரு பேர் இருக்குது, யோவானிலும் பெரியவர் அவர், யோவான் சானகனிலும் பெரியவர் அவர், எலியாவிலும் பெரியவர் அவர், யோனாவிலும் பெரியவர் அவர்.
எல்லா தீர்க்கதரிசியை காட்டிலும் மோசேயிலும் பெரியவர். இவங்கெல்லாம் முக்கியமான ஆளுங்க பாருங்க பழைய ஏற்பாட்டுல. அப்போ அவர்களுக்கு இருந்த அந்த மனநிலையும் அவருடைய குணாதிசயங்களை விட மேலான ஒரு நிலையை இயேசு கிறிஸ்துவினிடத்துல இங்க நாம் பார்க்கிறோம். இப்பொழுது இடம் கொடுப்பா, இந்த நீதி நிறைவேற்றுப்பா, நீ இடம் கொடு, நீ செய்ப்பா அப்படின்றார். இன்னைக்கு எனக்கு தகுதி இருந்தா நான் தான் பண்ணணும், என் வேலையை நான் தான் செய்யணும். ஆண்டவர் பாருங்க, நீதி நிறைவேற்றுப்பா, நீயே செய்ப்பா ஆண்டவர். ஆண்டவர் ஒரு மாடல் ரோலா இருக்கிறாருங்க. அதனாலதான் வேதம் சொல்லுது, கிறிஸ்துவின் அச்சடையாளங்களை நீங்கள் தரித்து கொள்ள வேண்டியது மிக மிக அவசியம். இந்த தெய்வீக சுபாவம் பாருங்க, ஒவ்வொருவருக்கும் பல ரூபங்களிலே பல சூழ்நிலைகளிலே இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் நமக்கும் வருகிறது. நான் தான் செய்யணும் அப்படின்னு வெயிட் பண்ணுவாங்க சில விஷயங்களை. ஏங்க நீங்க நிறைவேற்றுங்க அப்படின்னு சொல்லி மற்றவர்களுக்கு அறிவிக்கின்ற வாய்ப்பை கொடுக்கின்ற ஒரு மேலான தெய்வீக சுபாவத்தை நம்ம இங்கே பார்க்கிறோம். இப்பொழுது இடம் கொடு, இப்படி எல்லா நீதியையும் நீ நிறைவேற்றுவது நமக்கு ஏற்றதாய் இருக்கிறது. நீதி செய்வதற்கு நாம் இடம் கொடுக்க வேண்டும். ஒருத்தன் பிசாசு துரத்துவான் இயேசு நாமத்துல. இயேசு கிட்ட வந்து சொல்லுவாங்க, ஆண்டவரே ஒரு பையன் ஒருத்தன் உம்முடைய நாமத்தினால பிசாசு துரத்தினான், அவனை நான் அதட்டி நிறுத்திட்டு வந்த ஆண்டவரே, கடிந்து கொண்ட ஆண்டவரே. ஏம்பா என்னப்பா, அவன் நம்ம பக்கத்துல இருக்கிறான்பா, அவன் நீதி தானே செய்யறான், ஏன் அவனை தடுத்தீங்க? அவன் எனக்கு விரோதி கிடையாது. நீங்க நம்ம என்ன நினைக்கிறோம், எல்லா சபைகளா இருக்கட்டும், ஊழியக்காரர்களா இருக்கட்டும், விசுவாசிகளா இருக்கட்டும், எங்க சபை எங்க விசுவாசி, எப்படி இவங்கெல்லாம் ஒரே இடத்துல போய் பரலோக ராஜ்யத்துல வாசம் பண்ணுவாங்கன்னு தெரியல. ஏன்னா ஒரு பிராட் மைண்ட், அதாவது ஆண்டவருடைய அந்த எண்ணங்கள் இல்லை, அன்பு கிடையவே கிடையாது. இங்க பாருங்க, நீ நீதியை நிறைவேற்றுவது நமக்கு ஏற்றதா இருக்கிறது அப்படின்னு ஆண்டவர் அறிவிக்கிறார். நமக்கு ஏற்றதா எல்லாத்திலையுமே ஒரு காரியத்தை செய்யும் போது எல்லாம் ஒன்னசா செஞ்சு பாருங்களேன், ஒரு ஐக்கியமா செஞ்சு பாருங்க. எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தா இல்லைங்க, நான் இருக்கிற இடத்துல நீங்க செய்யுங்க. சில இடத்துல பாத்தீங்கன்னா சபைக்கு வந்தாங்கன்னா அந்த சர்ச் பாஸ்டர் தான் பிளஸ்ஸிங்க பண்ணுவாரு. ஏன் வந்து இருக்கிறதுல யாராவது ஒரு பாஸ்டர் கூட பிளஸ் பண்ணலாமே? அது என்ன ஒரு முறையெல்லாம் வச்சுட்டு இருக்கிறாங்க இன்னைக்கு உலகத்துல. இயேசு கிறிஸ்து பாருங்க, இங்க அவர் அதை விட மேலான ஞானஸ்தானம் கொடுக்க வல்லமையுள்ள ஒருத்தர் வராரு. இப்போது இடம் கொடுப்பா. இப்படி எல்லாம் நீதி நிறைவேற்றுவதுன்னு நமக்கு ஏற்றது. அது நம்மளால முடிஞ்சதாங்க நம்ம செய்ய சொல்றாரு ஆண்டவர். ஆண்டவருடைய சுபாவம் பாருங்க, தெய்வீக சுபாவம். என்னென்ன நீதியை நாம் நிறைவேற்றுவது. இன்னைக்கு ஒரு 3 வசனங்களை நான் உங்களுக்கு சொல்றேன், கவனிங்க. தேவனுடைய அந்த தெய்வீக சுபாவங்கள் சங்கீதக்காரன் சொல்லும் போது சொல்றார் 119 106ல, நீதி நியாயங்களை காத்து நடவுங்கள், அந்த வசனத்தை வாசிக்கலாம். 119ஆம் சங்கீதம் 106 வாசிக்கிறேன். உம்முடைய நீதி நியாயங்களை காத்து நடப்பேன் என்று ஆணையிட்டேன், அதை நிறைவேற்றுவேன். முதல்ல இந்த ஒரு சரண்டர், அதாவது ஒரு திட்டம், அதாவது ஒரு என்ன தீர்மானம் நமக்குள்ளே இருக்க வேண்டும். நான் தேவனுடைய நீதி நியாயங்களை காத்து நடப்பேன் என்று ஆணையிட்டேன், அதை நிறைவேற்றுவேன். நீதி நியாயங்களை காத்து நடக்கிற ஒரு அனுபவம். அது என்னன்னா, பழைய உடன்படிக்கையில் ஆண்டவர் ஒரு 10 கட்டளையில ஒன்று சொல்லுவாரு, என் நாமத்தை வீணிலே வழங்காதிருப்பாயாக. எப்படிங்க அவருடைய நாமத்தை வீணில வழங்குறது? என்னை ஏற்றுக்கொள்ளாதவன் என் வார்த்தையை ஏற்றுக்கொள்ள மாட்டான், வார்த்தையை ஏற்றுக்கொண்டால் தேவனை ஏற்றுக்கொண்டார். அப்போ நம்ம யாராவது ஏத்துக்கினாங்கன்னா தேவனை ஏத்துக்கிட்டாங்க. அப்ப அவங்களுக்கு நம்ம என்ன பண்ணோம்? கனத்தை கொடுக்கணும். நாம் தேவனுடைய நீதி எது நீதியா இருக்குதோ அதெல்லாம் நாம் என்ன பண்ணணும்? காத்து நடக்கிற ஒரு அனுபவம் நமக்கு ரொம்ப முக்கியம். நான் தப்பு பண்ணா தேவனே தப்பு பண்ண மாதிரி தான் சொல்லுவாங்க எல்லாமே. இவெல்லாம் ஒரு கிறிஸ்தவனா, இவெல்லாம் ஒரு கிறிஸ்தவலா, இவனுக்கெல்லாம் சத்தியம் தெரியுது, என்னென்னமோ சொல்றான், 1000 பேசுறான், செயல்ல காணுமே, நிறைய விஷயங்கள் சொல்றாங்க. அன்புக்குரியவர்களே, முதலாவது ஒரு தீர்மானம் எடுக்கணும், தேவனுடைய நீதியை நான் காத்து நடப்பேன். இன்று முதல் எதெல்லாம் நீதியா தோணுதோ அதுல நான் இருப்பேன். எதெல்லாம் தவறு நமக்கு நல்லா தெரிஞ்சுதாங்க செஞ்சிட்டு இருக்கிறோம். சில விஷயங்கள்லாம், சில காரியங்களை நம்ம என்ன பண்றது இல்ல, யார் சொன்னாலும் கூட கேட்கறது இல்ல. நீங்க கடவுள் நேரா வந்து அப்படியே அப்பா மகளே மகனே நான் உன் நீதியை சொல்லிக் கொடுக்கிறேன் அப்படிலாம் இல்ல இல்லைங்க. ஒரு சபை ஒண்ணு இருக்குது, நீதி சபை. அது என்னன்னா, சங்கீதம் 1ல 5வது வசனம் சொல்றாரு, பாவிகள் நீதிமான்களின் சபையில் நிலை நிற்பதில்லை.
நிலைநிற்பது.
அப்ப என்ன சபை இது? நீதிமான்களின் சபை. நீதி மட்டும் செயல்படுகிற ஒரு சபை. அங்க பாவிக்கு இடமே கிடையாது. அப்ப நீதிமான் ஒரு லிஸ்ட் எடுத்து பாருங்க. நீதிமானுக்கு ஒரு கேடும் வராது. நீதிமான் வேர் கனி கொடுக்கும், நீதிமான் வேறு அசையாது, நீதிமான் துர்ச்செய்தியை கண்டு.
பனையை போல செழித்திருப்பான். பனையை போல செழித்திருப்பான்.
நிறைய விஷயங்கள் இருக்குது, நிறைய வசனங்கள் இருக்குது நீதியை குறித்து, நீதிமானை குறித்து. அப்ப தேவ நீதினா வசனத்தின்படி வாழ்கிற ஒரு வாழ்க்கைங்க, வேற ஒண்ணுமே இல்லை. நீதி நீதினா அது என்ன நீதி? ஜட்ஜி அப்படியே உலகம் ஒரு நீதி சொல்லுது, ஆனா தேவ நீதி வேறங்க.
நாம் தேவ நீதி ஆகும்படிக்கு பாவம் அறியாத அவர் எனக்காக பாவமானார். 2 கொரிந்தியர் 5:21 சொல்றாரு, நீதியானார், நமக்காக அவர் நீதியானார், நம்ம நீதியாக மாற்றும்படி நீதியானார். அப்போ எபிரேயர் நிருபம் 13ஆம் அதிகாரத்துல பாத்தீங்கன்னா, நீ நிறைய பேருக்கு இதுல பழக்கம் இல்லை. என்ன பழக்கம் இல்லை? அந்த வசனத்தை வாசிக்கிறேன் பாருங்க. 13ஆம் அதிகாரம், எபிரேயர் 13 5ஆம் அதிகாரம், சாரி, எபிரேயர் 5ஆம் அதிகாரத்துல காலத்தை பார்த்தால் 12, 13 வாசிக்கிறேன் பாருங்க. காலத்தை பார்த்தால் போதகராய் இருக்க வேண்டிய உங்களுக்கு தேவனுடைய வாக்கியங்களின் மூல உபதேசங்களை மறுபடியும் உபதேசிக்க வேண்டியதா இருக்கிறது. நீங்கள் பலமான ஆகாரத்தை அல்ல, பாலை உண்ணத்தக்கவர்கள் ஆனீர்கள். பால் உண்ணுகிறவன் குழந்தையா இருக்கிறபடியினால் நீதியின் வசனத்தில் பழக்கம் இல்லாதவனா இருக்கிறார். நீதி செய்கின்ற நீதியின் வசனம், வசனம் தாங்க நீதி. அப்ப நீதி என்றால் என்ன? நீதியில நிலைத்திருப்பது எப்படி? நீதியை நிறைவேற்றுவது எப்படி? வார்த்தைகளை நிறைவேற்றுவது, தேவனுடைய வசனங்களை தன்னுடைய வாழ்க்கையில அனுபவமாக மாற்றுவது. அப்ப நான் முதல்ல தீர்மானம் எடுக்கணும், நான் தேவனுடைய நீதியை காத்து நடப்பேன். சங்கீதக்காரன் சொல்றான், வாலிபன் தன் வழி எதினாலே சுத்தம் பண்ணுவான், எதனாலே காத்துக் கொள்ளுவான்?
என்னுடைய வசனம்.
வசனத்தின்படி தன்னை காத்துக் கொள்ளுகிறதினால் தானே. அப்போ வசனத்தை கொண்டு, நீதியை கொண்டு, வசனம் தான் நீதி. இதான் நீதியின் சால்வை நமக்கு கொடுத்திருக்காரு. வசனத்தை எடுத்து ஒவ்வொரு நாளும் போட்டுக்கணும், கௌரவமா போகணும். எதுல பார்த்தாலும் தோல்வி கிடையாது, வெற்றி தான். யாரையும் நம்புறதை காட்டிலும் கர்த்தரை நம்புங்க. சங்கீதம் 118:8 சொல்லுது, மனுஷனை நம்புவதை விட்டு விடுங்கள், நம்பப்படுவதற்கு அவன் எம்மாத்திரம். நமக்கு தேவன் சரியா நடத்துவாரு. நம்ம ஒவ்வொரு நாளும் ஆச்சரியமா நடத்துறாரு. ஏசாயா 2:27, 1:22 அப்படிதான் சொல்லுது. நாசிலே சுவாசம் உள்ள மனிதனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலா இருப்பது நலம். பற்றுதலா இருக்கிறது. இன்னைக்கு ஏதோ ஒண்ணு செஞ்சிட்டாங்கன்னா அவங்க மேலேயே ஒட்டிட்டு இருக்குது அப்படியே, அது வாழ்க்கை கெட்டு போயிடுங்க. தேவனை பற்றி கொண்டிருங்கள், அவருடைய வார்த்தையை பற்றி கொண்டிருங்கள். நீதி உங்களுக்குள்ளே என்ன விளங்கும். வார்த்தையை பற்றி கொள்ளலைன்னா உங்க வாழ்க்கையில நீதி உங்களை பற்றி கொள்ளாது. அப்போ அவர் திராட்சை செடி, நாம் அவருக்குள்ளே நிலைத்திருக்கிறோம், அவருக்குள் பற்றி கொடி படருகிறவர்களாக இருக்கிறோம். ஆகவே நீதியின் நிறைவேற்றுவது நமக்கு ஏற்றதா இருக்கிறது. நமக்கு அது ஏற்றது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இப்பொழுது நிறைவேற்றுவது இது ஏற்றது நமக்கு, நீதியை செய்கிறது. அப்ப நீதியை நாம் செய்கிறவர்களாக இருக்க வேண்டும். முதலாவது ஒண்ணு வசனத்தை நான் சொல்றேன். ரோமர் 13ஆம் அதிகாரம் 8வது வசனம். இன்னைக்கு ஒண்ணு பார்க்கலாம்.
என்ன நீதியை நான் என் வாழ்க்கையில நிறைவேற்றுவது? சில பாத்தீங்கன்னா கடன் பெறலாமா, கடன் படலாமா, கடன் வாங்கலாமா? பைபிள் சொல்லுது கடன் வாங்கலாம்னு சொல்லுது. என்ன கடன்? இங்க பாருங்க, ஒரு கடன் மட்டும் நீ கண்டிப்பா வாங்கி ஆகணும்பா அப்படின்றாரு. என்ன கடன், அதை நான் எப்படி நிறைவேற்றுவது அப்படின்னு பார்க்கும்போது ரோமர் 13:8,
ஒருவரிடத்தில் ஒருவர் அன்பு கூறுகிற கடனே
ஒருவரிடத்தில் ஒருவர்
அல்லாமல்
அன்பு கூறுகிற கடனே அல்லாமல்
மற்றொன்றிலும் ஒருவனுக்கும் கடன்படாதிருங்கள்.
மற்றபடி நீ யார்கிட்டயும் கடன் வாங்காதப்பான்றாரு. என்ன கடன் வாங்கணுமா? அன்பு செலுத்துகிற கடனே இல்லாமல். அப்போ கடமையா இருக்கிறது, கடனாக இருக்கிறது. நான் மற்றவர்களிடத்தில் அன்பு செலுத்துவது, கடமைகளை யாவருக்கும் செலுத்த வேண்டிய கடமைகளை செலுத்துங்கள். மேல் வசனத்துல பாருங்க, மனசாட்சி நிமித்தம் கீழ்ப்படிங்க. அதுக்கு மேல் வசனம் பாருங்க, அவன் நீதியை செலுத்துகிற தேவ ஊழியக்காரனா இருக்கிறானே. உங்க வாழ்க்கையில நீங்க செய்கிற செயல் நீதியான காரியங்களை நிறைவேற்றுகிறதாக இருக்க வேண்டும். நீ தப்பு பண்ணிட்டேன்னா பயந்துரு, தப்பு பண்ணாத நீ ஏன் பயப்படுற? தீமை செய்கிறமே கோபாக்கினை வர பண்ணும்படி அவன் நீதியை செலுத்துகின்ற தேவ ஊழியக்காரனா இருக்கிறான். நாலாவது வசனம். அஞ்சாவது பாருங்க, மனசாட்சி நிமித்தம் நீங்கள் கீழ்ப்படியுங்கள் எல்லா காரியங்களுக்கும். இந்த வேலை பார்த்து வருகிற தெய்வ ஊழியக்காரர்களா இருக்கிறார்களே. ஏழாவதுல யாவருக்கும் செலுத்த வேண்டிய கடமைகளை செய்யுங்கள். எவனை கனம் பண்ண வேண்டியதோ அவனை கனம் பண்ணுங்கள். யாருக்கு பயப்படணுமோ அவங்களுக்கு பயப்படுங்க. யாருக்கு என்ன கொடுக்கணுமோ அதை கொடுங்க. ஒருவரிடத்தில் ஒருவர் அன்பு கூறுகிற கடனே அல்லாமல் மற்ற ஒருவனுக்கும் நீங்கள் கடன்படாதிருங்கள். பிறரிடத்தில் அன்பு கூறுகிறவன் நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்றுகிறான். நீங்க நியாயப்பிரமாணம்னா பெரிய அது சட்டம் அப்படி ஆகும். நீங்க அன்பு கூறுனீங்கன்னா அந்த நியாயப்பிரமாணம் உங்களுக்குள்ள நிறைவேறுது. மத்தேயு 7:12 சொல்லுது, கோல்டன் லா, அதாவது தங்க விதி. அதாவது புதிய ஏற்பாட்டினுடைய ஒரு மிகப்பெரிய முதுகெலும்பு. எப்படி ஒரு மனுஷன் முதுகெலும்பு இல்லைன்னா நிக்க முடியாது, ஃபைனல் கார்டு சொல்லுவாங்க இல்லையா, அந்த முதுகெலும்பு மாதிரி ஒரு வசனம் இருக்குது. அதுதான் 7:12. வாசிங்க அந்த வசனத்தை, மத்தேயு 7:12.
ஆதலால் மனுஷர் உங்களுக்கு
ஆதலால் மனுஷர் உங்களுக்கு, யார் யார் ஏனி யாராவது இருக்கட்டுங்க, எந்த மனுஷனா இருக்கட்டும், மனுஷன் உங்களுக்கு
எவைகளை செய்ய விரும்புகிறீர்களோ
எவைகளை செய்ய வேண்டும் என்று நீங்கள் விரும்புகிறீர்களோ. யாருக்கிட்ட கேட்கணும்னு நம்ம கேட்போம் தாராளமா, கொடுக்கணும்னா வராது மனசு பாருங்க.
நம்ம நினைக்கிறோம்ல, நான் நினைக்கிறதெல்லாம் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறேன்ல. அப்ப நம்ம அவங்களுக்கு செய்யணுமே, அதுதானே. அதுதான் என்ன சொல்றாரு இங்க, ஒரு மனிதன் தனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று நாம் நினைக்கிறோமோ அதையே நீ மற்றவர்களுக்கும் செய்யுங்கள். இதுவே நியாயப்பிரமாணமும் தீர்க்க தரிசனமும். தீர்க்க தரிசனத்தை நிறைவேற்றுங்க. இதுதான் தீர்க்க தரிசனம், இதுதான் நியாயப்பிரமாணம் நிறைவேறுதல். அப்ப நம்ம தேவனுடைய நீதியை நிறைவேற்றுவது என்ன? வாங்குறதை பார்க்கலாம், கொடுக்கிறது பாக்கியம். அப்ப கொடுக்க பழகணும், விதைக்க பழகணும். நாம் ஒருவருக்கொருவர் அன்பு கூறுகிற கடனே இல்லாமல் மற்ற ஒன்றிலும் ஒருவனுக்கும் கடன்படாதிருங்கள். பிறனிடத்தில் அன்பு கூறுகிறவன் நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்றுகிறான். உங்கள் வாழ்க்கையில நிறைவாறு. இயேசு கிறிஸ்து உலகத்துல வந்த நோக்கம் நியாயப்பிரமாணத்தை அழிக்க அல்ல.
நிறைவேற்ற.
நல்லா புரிஞ்சுக்கணும். கஷ்டப்பட்டாங்க, பண்ண முடியல, அந்த ஜெயிக்க முடியல பாருங்க. நியாயப்பிரமாணம் அவ்வளவு பெரிய ஒரு கட்டப்பட்டிருந்தது, ஜெயில் மாதிரி இருந்தது. அதுல உங்களை அடைத்து வைத்திருந்தது என்று எழுதுறாரு கலாத்தியர்ல. அவைகளிலிருந்து உங்களை விடுதலை ஆக்கினார் அன்பின் பிரமாணத்தை கொண்டு. இப்போ எளிதா ஜெயிக்கலாம், அன்புல செய்யுங்கன்றாரு. செய்ய முடியாத ஒன்றை கஷ்டமா அவன் என்ன முறைச்சாங்களே, என்ன திட்டினாங்களே, செஞ்சு பாருங்க. அதுதான் பழைய பழமொழிலாம் சொல்லி கொடுத்தாங்க, இடாதவனுக்கு இட்டு காட்டியான்னு. அவன் கொடுக்க மைண்டே கிடையாது அவனுக்கு, 10 பைசா பேர மாட்டான். அவன் கொடுத்து பாரியா. நீ ஒரு நாளும் தேவனுடைய ராஜ்யத்துக்காக கொடுத்தவங்க யாருமே என்ன ஆல இது வரைக்கும் கெட்டு போனதா சரித்திரமே கிடையாது. ஆகவே அன்புக்குரியவர்களே, நாம் நியாயப்பிரமாணத்தின்படி நிறைவேற்றப்பட்ட நியாயப்பிரமாணத்தை விட மேலான பிரமாணத்தை இன்னைக்கு நாம் கிறிஸ்துவின் பிரமாணத்தில் இருக்கிறோம். அதை குறித்தும் ஒரு வசனம் இருக்குது, அடுத்து நம்ம அதையும் வாசித்துடலாம். கலாத்தியர் 6:2 வாசிங்க. எப்படி நாம் ஒருவரிடத்தில் ஒருவர் பாரத்தை சுமக்கு அன்பு கூறுகிற கடன் அப்படின்னா எப்படி அன்பு கூறுகிற கடன்ன்றத தெளிவா கிறிஸ்துவின் பிரமாணத்துல சொல்லும் போது சொல்றாரு. 6:1-2 வாசிங்க. கலாத்தியர்.
சகோதரரே சகோதரிகளே,
சகோதர சகோதரிகளே,
ஒருவர் ஏதேனும் குற்றத்தில் அகப்பட்டுக் கொண்டால்
யாரோ ஒருத்தன் ஏதோ குற்றத்துல அகப்பட்டா, தப்பு பண்ணிட்டாங்க.
தூய ஆவியை பெற்றிருக்கும் நீங்கள்
தூய ஆவியை பெற்றிருக்கும் நீங்கள் ஒரு கனிந்த உள்ளத்தோடு அவரை சீர்பொருந்த பண்ணுங்கள், திருத்துங்கள்.
கனிந்த உள்ளத்தோடு அவரை திருத்துங்கள். அவரை போல் நீங்கள் சோதனைக்கு உள்ளாகாதவாறு பார்த்துக் கொள்ளுங்கள்.
அவரை மாதிரி நீங்களும் என்ன பண்ணாதீங்க, சோதனையில ஏதோ மாட்டிட்டு இருக்கிற
சோதனைக்கு உள்ளாகாதவாறு பார்த்துக் கொள்ளுங்கள்.
நீங்களும் மாட்டாதபடி காத்துக்கொள்ளுங்கள்.
ஒருவர் மற்றவருடைய சுமைகளை தாங்கிக் கொள்ளுங்கள்.
ஒருவர் பாரத்தை ஒருவர் சுமந்து.
இவ்வாறு கிறிஸ்துவின் சட்டத்தை நிறைவேற்றுவீர்கள்.
இப்படி கிறிஸ்துவின் சட்டம், கிறிஸ்துவின் பிரமாணத்தை நிறைவேற்றுங்கள்.
நிறைவேற்றுவீர்கள்.
இப்படி எல்லா நீதியை நிறைவேற்றுவது நமக்கு ஏற்றதா இருக்கிறது. இதான் கிறிஸ்துவின் பிரமாணம். அப்போ நீதி செய்கின்ற அனுபவம் முதல்ல பிளான் பண்ணோம். நான் இனி நீதியை செய்வேன் என்று தீர்மானிக்கணும். ஆணையிட்டு அதை நிறைவேற்றுவேன், நடப்பேன் என்று சொல்லி நான் முதலாவது நம்முடைய மனசுல தீர்மானிக்கணுங்க. நீங்க 1000 செய்தி கேட்டாலும் நீங்க தீர்மானம் பண்ணாம ஒண்ணு கூட செயல்பட முடியாது. பிளான் பண்ணுங்க, நான் இனி நீதியில தான் நடப்பேன். நீதி என்ன வசனம், அந்த வசனத்துல பழக்கமா என் வாழ்க்கையை நடத்துவேன். எனக்கு நீதி அநேக இயேசு கிறிஸ்து கத்துக் கொடுத்திருக்கிறாரு. அவர் நீதி செய்தது போல தானும் நீதிமானா இருப்பான், நீதி செய்வான். ஆண்டவரே சொன்னாரு, தான் நான் செய்கிறது போல அவனும் செய்வான், அன்னை விட மேலான காரியங்களை செய்வான் அப்படின்னாரு. ஆனா நம்மள பாத்தீங்கன்னா நிறைய குற்றம் சொல்லிட்டே இருக்கலாம். இதுல குற்றம், அதுல குற்றம், அதுல குற்றம். நம்ம என்ன பண்ணுவோம், மத்தவங்களை சாட்டி விட்டுருவோம். நம்மள திருத்தணுன்ற அந்த எண்ணங்களே வராது. நாம் திருத்தி அடுத்த நிலைக்கு போகணுன்ற எண்ணம் இல்லை. என்னைக்கு நாம் நினைக்கிறோமோ, தீர்மானிக்கிறோமோ, நீதியை நீங்கள் நிறைவேற்றி உங்கள் வாழ்க்கையில தேவனுடைய வார்த்தை நிறைவேறுங்க. இதனுடைய தொடர்ச்சியை நாம் நாளைக்கு பார்க்கலாம். இன்னைக்கு நாம் ஆண்டவருடைய கரங்களை விட்டுக் கொடுப்போம். இப்படி எல்லா நீதியும் நிறைவேற்றுவது நமக்கு ஏற்றதா இருக்கிறது. நமக்கு ஏற்ற ஒரு காரியங்களை இயேசு கிறிஸ்து அன்றைக்கு யோவானிடத்துல பேசின அதே வார்த்தை நாம் இன்னைக்கு தியானித்தோம். நீதியாகிய தேவனே, நீதிமானாய் மாற்றி நீதியான வசனங்களை எங்களுக்கு தந்து நீதி நியாயங்களை எங்கள் வாழ்க்கையில செய்யும்படியா எங்களை அழைக்க ஆண்டவரை நீர் எங்களுக்கு அழைப்பு கொடுத்தீரே. அழைத்த தேவன் உண்மை உள்ளவர். எங்களை தெரிந்து கொண்டீரே, எங்களை முன்குறித்தீரே, எங்களை மகிமைப்படுத்தி கொண்டிருக்கிறீரே, உமக்கு நன்றி சொல்லுகிறோம் அப்பா. கேட்ட வசனம், பேசின வசனங்கள் ஏதோ ஒரு காத்துல பேசினது போல அல்லாமல் எங்கள் இருதயமாகிய பலகையில் அவைகள் எழுதப்பட்டு 119ஆம் சங்கீதம் 106வது வசனத்தின்படி நான் நீதியின்படி நடப்பேன் என்று, நாங்கள் அநீதி நியாயங்களை என் வாழ்க்கையில காத்து நடப்பேன் என்று ஆணையிட்டேன், அதை நிறைவேற்றுவேன் என்கிற அந்த மிகப்பெரிய திட்டத்திலே நாங்கள் வாழ எங்களை முழுவதுமாக அர்ப்பணிக்கிறோம். நம்முடைய கிறிஸ்துவின் பிரமாணம் ஒருவரிடத்தில் ஒருவர் நாங்கள் அன்பு கூறுகிற கடன். ஆண்டவரே, இவைகளை எங்கள் வாழ்க்கையில நிறைவேறட்டும் அப்பா. எங்களுக்கு செய்தால் நாங்கள் அவர்களுக்கு செய்வது என்பது உங்களைப் போல பாவிகளும் ஆயக்காரர்களும் இதைத்தான் செய்கிறார்கள் அல்லவா என்று கேட்டீர். உங்கள் சகோதரரை மாத்திரம் வாழ்த்துகிறது என்ன? அவன் கொடுத்தான் அதனால நான் கொடுத்தேன், அவன் என்ன கூப்பிட்டான் அதனால நான் கூப்பிட்டேன், அது கிடையாது. ஆண்டவரே, கொடுக்காதவனையும் நேசிக்கின்ற அந்த அன்பு, அப்படிப்பட்ட உணர்வுகள் எங்களுக்குள்ள அதிகப்படுத்தும். கிறிஸ்துவின் பிரமாணம் இயங்கட்டும் ராஜா, அன்பின் பிரமாணம் இயங்கட்டும் ராஜா. தொடர்ந்து ஒவ்வொருவரையும் உம்முடைய கரங்களில் அர்ப்பணிக்கிறோம். எங்களை இன்னும் மட்டும் அந்த வசனத்தினாலே உணர்த்தின தயவை எண்ணி உமக்கு நன்றி சொல்லுகிறேன். இந்த இரவில் படுத்துறீங்கனாலும் மீண்டும் ஒரு நாளை கண்டு உமக்கு நன்றி துதி சோத்திரங்களை ஏறெடுக்க நீர் எங்களுக்கு கிருபை பாராட்டி எங்களை நடத்தப் போகிறதுக்காக எண்ணி உமக்கு நன்றி சொல்லுகிறப்பா. எல்லாவற்றை கரத்தில் அர்ப்பணிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென். கர்த்தர் நல்லவர். மீண்டும் நாம் நாளை காலை சந்திக்கலாம். Bless you all.